மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கு, அதாவது எங்கள் எங்களை வாழ்த்த வந்த எங்கள் திரையுலகுக்கு சார்ந்த பெரியோர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இருபத்தஞ்சி வருஷம் ஆஹ், இந்த வருஷத்தோட முடிஞ்சிருக்கு. இந்த பயணத்தில் நீங்கள் எல்லாரும் என் கூட இருந்திருக்கீங்க, என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஊக்கம் கொடுத்துருக்கீங்க, வாழ்த்திருக்கீங்க, கிண்டலும் பண்ணியிருக்கலாம், பரவாயில்ல, அதான் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஃபஸ்ட் இந்த இயரில் first stage, so very happy. நம்ம நம்ம தமிழ் சினிமா, தமிழ் ப சினிமாவோட படத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு சேர்ந்துக்கிட்டாரு. இன்றைக்கி இந்த இருபத்தி ரெண்டு பிப்ரவரி தான் வந்து ரோஜா கூட்டம் இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது. Time flies. கரெக்டாக இன்றைக்கி தான் பூமிகாவும் மெசேஜ் அனுப்பிச்சாங்க, எப்படி இருக்க, வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. நான் சொன்னேன், என்னோட முதல் படம் ஹீரோ ஹீரோயினாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த பயணம் அங்கேயும் தான் தொடர்ந்தது. அண்ட் எனக்கு தான் தெரியும் அந்த அந்த அழகான அந்த பொம்மை முகத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ராட்சசி இருக்குன்னு. ஏன்னா அந்த படம் ரெண்டு வருஷம் முடிக்கிறதுக்கு போதும் போதும் ஆச்சு. ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தோம், ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. What a journey it's been. எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இப்போது மேடையில் இருந்த இசையமைப்பாளர் அஹ், சத்யா சார் இருந்தார். அவரோட பூ படம் கூட என்னோட படம் தான். அண்ட் அதுக்கப்புறம் நான் ர- இளையராஜா சார் கூடயும் ஒர்க் பண்ணிட்டேன். அஹ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் டைரக்டர் சுந்தர் சாரும் பாருங்கள். See, I work with everybody. அதே மாதிரி தான் அஹ், சுதா கொங்கராவும் சரி, கேவி ஆனந்தும் சரி, அதே மாதிரி தான் ரங்கராஜன் சாரும். I take this pleasure and honour. எல்லா ஏஜ் குரூப்ஸ்லையும் எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ட்ரஸ்ட் மீ, சமீப காலத்தில் ஒன்று நடந்துச்சு. ஒரு மாபெரும் வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர். அதுக்கு முதல் படம் வந்து நான் அவரோட முந்தின படம் பார்த்து ரசித்து அவர் கூட ஒர்க் பண்ண போனேன். எட்டு மணி கால் ஷீட்னாங்க. நான் வழக்கமாக செவன் ஃபார்ட்டி ஃபைவ் செவன் தேர்ட்டிக்கெலாம் இருப்பேன். லொக்கேஷன் சார்ஜஸ் மட்டும் பத்து லட்சம் ரூபாய் வெளிநாட்டில். மூன்றரை மணி சாயந்தரம் வந்தார். செவன் ஓ கிளாக்ல சிக்ஸ் தேர்ட்டிக்கு இருப்பார். That's that's the commitment, dedication. Sir அவ்வளோ அமைதியாக இருக்கான்னு பார்த்து ஏமாறாதீங்க. சுனாமி அப்பயுமே சுனாமிக்கு முன்னாடி ரொம்ப அமைதியாக இருக்கும். சத்தியமாக என்னால் முடியவே இல்லை சார். பிரேக்கே கொடுக்க மாட்டார். ஓட்டம் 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 ஓட்டம். ஏன்னா அவரோட அவரோட பயம் என்னன்னா, தாமதம் ஆகிடக்கூடாது, நேரத்தில் முடிச்சு ப்ரொடியூசரோட செலவை மிச்சம் பண்ணணும், டைமில் முடிச்சிடணும்னு. அந்த கடைசி ஆறரை மணி வரைக்கும், அந்த ஆறரை அப்படின்னு சொல்ற வரைக்கும் இன்னும் எதனா ஒரு ஷாட் எடுத்துடலாமா, கேட்டு கூட வந்துட்டு இருப்போம், ஓகே அப்படின்றாரு. அதாவது இந்த கடைசி நிமிஷத்து வரைக்கும் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாரு. I really appreciate people. யாராவது இந்த மாதிரி வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா, you should encourage. And I'm glad sir, அவரோட இந்த கனவுல ஆஹ், நான் இருந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். சி, நான் என்றைக்குமே எனக்கு தெரிஞ்ச சினிமா தான். எனக்கு எழுத படிக்க தெரியாது, படிப்பு ஏறல, டிகிரி முடிச்சிட்டேன்.
பட் எனக்கு சினிமா தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாது. நண்பன் படத்தோட காட்சி மாதிரி தான் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், எனக்கு வேறு எதுவுமே ஏற மாட்டேங்குது. ஸோ சுற்றி உழைச்சி பார்த்தாலும் எனக்கு சினிமா தான், சச்சமா மாதிரி தான். நீங்கள் பாருங்களேன், இன்றைக்கும் அதே சாம் அப்படியே இருப்பாங்க. She is actually the inspiration. வரும்போது சீடை முறுக்கு எல்லாம் கொடுத்து ஏதோ ஒன்று எல்லாரும் சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. That's good vibes. நான் கடைசி வரைக்கும் சினிமா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். I am very very happy to be in cinema. Please நம்ம எல்லாருமே வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பற்றி நிறையா கிண்டல் பண்ணுறோம். நான் ராஜன் சார் இருக்கும்போது பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சார், தண்ணி அடிக்கிறதுல ஆணு பெண்ணு அந்த வேறுபாடெலாம் கிடையாது. அது யார் சொன்னாங்க அந்த கலாச்சாரம்னு சொல்லி? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். அதே மாதிரி ஆடைகள் பற்றியும் வந்து சொல்லக்கூடாது. எது போட்டு போட்டுக்காதீங்க. ஒரு தயாரிப்பாளர் வந்து இயக்குனர் வந்து தயாரிப்பாளர் கேட்பாரு, எனக்கு ஆகாயம் வேணும், சந்திரன் வேணும், சூரியன் வேணும்னு கொடுத்துருவாங்களா? இல்லை இல்லை. எங்களுக்கு தெரியும் சத்யஜித் சாகரன் சார், உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா? பக் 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 மாடப்புறா லொக்கேஷன் வந்து டேரக்டர் வந்து அந்த லொக்கேஷன் சரியில்லைன்னு சொன்ன உடனே ஓகேன்னாரு. அதுக்கப்புறம் நீங்களே போட்டு எடுத்துக்கோங்கன்னு அடுத்த வாட்டி கேட்கும்போது செட்டு போட்டு எடுத்தாங்க. படம் பார்த்து பார்த்து வந்து பாராட்டிட்டு வெரி நைஸ், கங்க்ராச்சுலேஷன், நல்ல முடிவு பண்ணீங்கன்னு சொன்னார். நான் ஒரு நாள் பாட்டு ஹிட்டு, படம் ஹிட்டு, திருப்பி கொடுத்துருவா காசுன்னு சொன்னார். That is my policy. கேட்டதை கொடுத்தேன், பயன்படுத்தலை, திரும்ப கொடுக்க மாட்டேன். நான் என் பாலிசியை மாற்ற மாட்டேன். That means I am manipulative, சந்தர்ப்பவாதி. That is how it is. அதே மாதிரி தான் சொல்கிறேன். நீங்கள் இன்னைக்கு போய் வந்து சாய்பள்ளி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆடை கொடுத்து பாருங்க, ஒத்துப்பாங்களா? வேண்டாம்னு சொல்ல கற்றுக்கிட்டோம், அவ்வளோதான். எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு மக்கள் டிசைட் பண்ணிக்கிட்டோம் சார். சினிமா அதாவது இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு சார். எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃபேவரட் ஃபிலிம் தான் சதுரங்கம். அந்த படம் வந்து பூஜைக்கு விற்று போச்சு. ஆனால் அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் கொண்டுட்டாங்க. என்ன பண்ணி பார்த்தாலும் பார்த்து தெரியல, யாரோட தப்புன்னு தெரியல, எல்லா உழைப்பும் போச்சு. திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது, ஓடுது. குட் வைப்ஸ், சந்தோஷப்படுவோம் sir. It's a very nice thing. அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது. நம்ம இண்டஸ்ட்ரி அதாவது சார், எல்லாரும் நம்ம ஊர்ல வந்து தொழில் பண்ணுவாங்க, இங்கே தான் கற்றுப்பாங்க. ஸ்டூடியோலாம் இங்கே தான் இருந்துச்சு. ஹைதராபாத் இருபத்தஞ்சு ஸ்டூடியோ இருக்கு. It feels very sad. At least தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ஆஃபீஸஸ் இருக்கு, நடிகர் சங்கத்துக்கு இல்லை. இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார். இதை பத்தி நம்ம யோசிப்போம். ஒற்றுமை இல்லை சார். பிரச்சனை என்ன தெரியுமா சார்? எல்லாம் வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிடுறாங்க. ஒன்று சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றுவோம் sir. That is what we need. Cinema ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். சம்பளம் ஏத்தல சார். எனக்கு இன்னும் போன படத்து இப்போ ரிலீஸ் ஆன படத்துக்கு கூட எனக்கு பத்து லட்சம் பாக்கி இருக்கு. It's okay. நான் ஒரு படம் வந்து முழு சம்பளம் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு அந்த தயாரிப்பாளருக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே திருப்பி கடன் வாங்கி கொடுத்துருக்கேன். நம்ம it's a family, அவ்வளோதான். I am very happy that I am still there in this industry. இன்றைக்கும் எனக்கு படங்கள் கிடச்சிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான் ஏழு மணி நேரம் தூங்கியிருப்பேன்.
Dubai, Hyderabad, Vijayawada, இப்போ சேலம் போயிட்டு இங்கே வந்திருக்கேன். Still same vibe. ஏன்னா it feels nice Rangarajan sir மாதிரி எனர்ஜெட்டிக் பீப்புள் பார்க்கும்போது. சார், டிசிப்ளின் லைஃப்ல இருந்துச்சுன்னா everything is there sir. I still feel happy that இந்த மாதிரி ஒரு ஆசையோட எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. Let us watch it, encourage sir. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த டைம்ல வந்து அவரோட படத்தோட போஸ்டர் அப்போ கை தட்டியிருக்காங்க. நான் என்ன டைரக்டருக்கு டைட்டில் கார்டு கை தட்டுறாங்களே நான் கேட்டிருக்கேன். இதுதான் புரியுது. It's very rare to see directors title கார்டுக்கு கிளாப்ஸ் இன்னைக்கு. நம்ம ரைட் சார்? நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டார் வந்ததுன்னா விசில் அடிக்கிறோம், எல்லாம் இளைய தளபதியோ த- தலை அப்படின்னா அடிக்கிறோம். Directors, those are days. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வமணி சார் காம்ப்ரமைஸாக பண்ண மாட்டார். Grandeur, they gave heart and soul. And uh, please, uh, let's all be uni யூனிட்டியோட நம்ம இண்டஸ்ட்ரியை திருப்பி அதெல்லாம் பெட்டர் ஆக்க முடியுமா, இன்னும் ஸ்டூடியோஸ் உருவாக்க முடியுமான்னு பார்ப்போம். I love Tamil cinema. எனக்கு என்னன்னா வந்தவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்கு, இன்னும் எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இடையில எதனா ஃப்ளாப்லாம் கொடுத்தா கூட பாருங்க, டக்குன்னு திருப்பி நான் ஒரு வேலை கொடுத்துரும். ஒரு வாட்டி மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டோம்னா you're always there. And I'm very happy that உங்க மனசுல எனக்கு இடம் கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு, ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா தம்பி கண்டிப்பா நான் இன்னும் காதலிச்சு தான் இருப்பேன். காற்றுக்கு அடுத்தபடியாக எங்கும் நிறைந்திருப்பது காதல் மட்டும்தான். இப்பதான் அவங்க கேட்டாங்க, ஐயோ உன் பேர் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு. இன்னொரு படம் கூட என் கூட சேர்ந்து நடிச்சாங்கன்னு மறந்துட்டாங்க. ஸோ அவங்க இடையில கேப்ல கேட்டாங்க, அம்மா இப்போ யார் உன் கேர்ள் ஃப்ரெண்ட்னாங்க. நான் ஒன்று எஸ் வந்தனா அப்படின்னு. ம் அப்படின்னாங்க. You know what? It's love. Let's all be happy. Let's be lively and let's not fight. Enjoy uh, doing movies. ஆக்டர்ஸோட salary நீங்கள் தான் ஏற்றுறீங்க, போட்டி போட்டு எல்லாம் கொடுத்துறீங்க. அதுக்கப்புறம் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க? கொடுக்க முடியாதவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, கொடுக்குறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களா? Thank you sir, love you all.